அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். சிரியாவில் நடைபெற்று வரக்கூடிய போரின் தொடர்ச்சியான நிகழ்வுகளை நாங்கள் தொடர்ச்சியாக பார்வையிட்டு வருகின்றோம். குறிப்பாக சிரியாவில் கிளர்ச்சி படை திடீரென தாக்குதல் நடத்தி அலப்போ உட்பட முக்கிய நகரங்களை கைப்பற்றியிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து ரஷ்ய விமானப்படை சிரிய இராணுவத்துடன் இணைந்து மிக கடுமையான தாக்குதல்களை கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக நடத்தியிருந்தார்கள். அடுத்து ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் மீண்டும் ஒரு பாரிய அளவிலான யுத்தம் வருவதற்குரிய சிக்கலான ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதற்கான காரணம் என்ன? தற்போது லெபனான் இஸ்ரேல் எல்லையில் என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது? காசாவின் நிலை என்ன? இது குறித்த பல்வேறுபட்ட ஒருங்கிணைந்த தகவல்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் சிரியாவில் நடைபெறக்கூடிய யுத்தம் தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் பேசி வருகின்றோம். சிரியாவின் கிளர்ச்சி படை சிரியாவின் ஆசாத் அல் ஆசாத் அரசுக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தி அலப்போ உட்பட முக்கிய நகரங்களை கைப்பற்றியிருந்தார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் சிரியாவின் தலைநகரை நோக்கி முன்னேறும் அளவுக்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு நடவடிக்கையாக அது பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் சிரியாவுக்கு ஆதரவாக ரஷ்யாவும் திடீரென போர்க்களத்தில் குதித்திருந்தார்கள். ரஷ்ய விமானப்படைகள் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை சிரிய இராணுவத்துடன் இணைந்து கிளர்ச்சியாளர்கள் மீது நடத்தியிருந்தார்கள், நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த காணொலி பேசும் இந்த நேரத்திலும் ரஷ்ய விமானங்கள் தாக்குதலை நடத்தி கொண்டிருப்பதாக ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் சிரியாவின் உடைய ஆசாத் படைகள் பலத்த பின்னடைவை தொடர்ந்து ஹமாவில் உள்ள கர்னாஸ், தல் மெலே ஜுபைன், ஷேக் கர்ஷித் உள்ளிட்ட மூலோபாய நகரங்களை தாம் மீண்டும் கிளர்ச்சியாளர்களிடமிருந்து கைப்பற்றியிருப்பதாக சிரியாவினுடைய படைகள் அறிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றத்தை கிளர்ச்சி படைகள் கண்டிருந்த சூழ்நிலையில் ரஷ்யாவின் உடைய விமானப்படை ஆதரவுடன் மீண்டும் சில நகரங்களை தாங்கள் மீட்டிருப்பதாக அவர்கள் அறிவித்திருந்தார்கள். ஆனால் அலப்போ நகரம் இன்னமும் கிளர்ச்சியாளர்களுடைய வசம் இருப்பதாகத்தான் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அலப்போவை கைப்பற்றுவதற்குரிய நடவடிக்கைகளும் விரைவில் மேற்கொள்ளப்படும் என சிரியா தெரிவித்தாலும் கூட அங்கு ஒரு மிக கடுமையான சண்டை பல பகுதிகளிலும் நடைபெற்று வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஈராக்கிலிருந்து ஆயிரக்கணக்கான போராளிகள், ஈரான் ஆதரவு பெற்ற போராளிகள் நேற்றைய தினம் டேங்கிகள், கவச வாகனங்கள், இராணுவ ட்ரக்குகள் சகிதம் பெறக்கூடிய காட்சிகள், காணொளிகள் வெளியாக இருந்தன. நாங்கள் எப்படியும் சிரிய அரசை பாதுகாப்போம், சிரிய கிளர்ச்சியாளர்களுடன் போரிடுவோம் என்பதை போல அவர்கள் மிகப்பெரிய அளவில் ஆயிரக்கணக்கானவர்கள் உள்ளே நுழைந்திருக்கின்றார்கள். எனவே அவர்களும் சிரிய இராணுவத்திற்கு ஆதரவாக கிளர்ச்சி படைக்கு எதிராக தாக்குதல்களை நடத்த இருப்பதாக அறிவித்திருப்பதால் சிரிய கிளர்ச்சி படைகள், சிரிய இராணுவம், ஈராக்கில் இருந்து வந்திருக்கக்கூடிய போராளிகள் என பல தரப்புகள் இந்த மோதலில் ஈடுபட போகின்றார்கள் என்பது மிக தெளிவாக தெரிகின்றது. அது மட்டுமல்ல, சிரிய இராணுவத்தினுடைய மறுசீரமைப்புக்கு தான் உதவப் போவதாகவும் மத்திய நெடுஞ்சாலைகளில் உள்ள முக்கிய பகுதிகளை மீண்டும் கைப்பற்றப் போகின்றன. மத்திய நெடுஞ்சாலைகள் பலவற்றை கிளர்ச்சி படைகள் கைப்பற்றி இருப்பதால் அங்கு போக்குவரத்து முற்றாக முடக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நெடுஞ்சாலைகளுடைய கட்டுப்பாடு கிளர்ச்சி படை வசம் வந்திருக்கின்றது. இவற்றையும் விடுவிப்பதற்குரிய நடவடிக்கைகளை தாம் நடத்த இருப்பதாக ஈராக்கிலிருந்து வந்திருக்கக்கூடிய இயக்கங்களும் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் சிரியாவில் நடைபெறும் ஆத்திரமூட்டல்களுக்கு பதிலடியாக சிரிய கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலான வான்வெளி தாக்குதலை தாங்கள் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடத்தியிருப்பதாக ரஷ்ய வான் பாதுகாப்பு பிரிவு அறிவித்திருக்கின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் அலப்போ மற்றும் இட்லிப் மாகாணங்களில் இருக்கக்கூடிய ஐந்து கிளர்ச்சியாளர்களின் ஹெட் குவார்டர்ஸ் தலைமை பீடங்களை தாக்கி அளித்திருப்பதாகவும் எட்டு ஆயுத கிடங்குகளை தாங்கள் முற்றாக நிர்மூலமாக்கி இருப்பதாகவும் சிரிய மற்றும் ரஷ்ய படைகள் கூட்டாக அறிவித்திருக்கின்றார்கள். இந்த இராணுவ நடவடிக்கையில் சிரிய கிளர்ச்சியாளர்களின் கைகளில் காணப்படக்கூடிய எஸ் ஒன் ஏவுகணை, அதிநவீன ராக்கெட் லாஞ்சர்கள், வெடிமருந்துகள் உட்பட பல இராணுவ உபகரணங்களை தாங்கள் கைப்பற்றியிருக்கின்றோம் என்ற செய்தியையும் சிரிய இராணுவம் வெளியிட்டிருக்கின்றார்கள். சிரிய இராணுவத்தினுடைய ஜெனரல் கமாண்ட் இந்த நடவடிக்கைகளை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ரஷ்ய ஆதரவுடன் ரஷ்யா நடத்திய தாக்குதல்களில் அவர்களுடைய கட்டளை மையங்கள், ஆயுத கிடங்குகள் பெரிய அளவில் சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றன என்ற செய்தியும் முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. அது மட்டுமல்ல, ரஷ்யா இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் அலப்போ மற்றும் இட்லிப் பகுதியில் கிளர்ச்சியாளர்கள் மீது தாங்கள் நடத்திய தாக்குதலில் மட்டும் நானூறு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும். ஏற்கனவே அவர்கள் முதல் நாள் தாக்குதலில் நூற்றி எண்பது கிளர்ச்சியாளர்கள் கொல்லப்பட்டதாக அறிவித்தார்கள். நேற்றைய தினம் முன்னூறு பேர் வரை கொல்லப்பட்டதாக அறிவித்திருக்கின்றார்கள். இன்றும் நானூறு பேர் வரை கொல்லப்பட்டதாக அறிவித்தால், இந்த கணிப்புகள் சரியாக இருந்தால் அல்லது ரஷ்யா சரியான தகவலை கூறியிருந்தால் ஏறக்குறைய ஆயிரம் கிளர்ச்சியாளர்கள் இந்த மூன்று நாட்களினுடைய போரில் எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்குள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே மிக முக்கியமான சண்டையினுடைய தீவிரத்தை காட்டக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. உண்மையில் அவ்வாறான எண்ணிக்கையில் அவர்கள் கொல்லப்பட்டார்களா இல்லையா என்பதை சுயாதீனமாக உறுதிப்படுத்த முடியாவிட்டாலும் கூட ரஷ்ய விமான தாக்குதலில் கணிசமான அளவு இழப்புகள் கிளர்ச்சி படைக்கு ஏற்பட்டிருக்கின்றது என்ற தகவலை சுயாதீனமாக பலரும் பதிவேற்றி இருக்கின்றார்கள். எனவே ரஷ்யாவினுடைய இறுதி அறிவிப்பின்படி நானூறு கிளர்ச்சி படை சேர்ந்தவர்களை தாங்கள் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கொன்று குவித்திருப்பதான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து சிரியாவில் நிலவும் இக்கட்டான நிலைமை குறித்து ரஷ்யா மற்றும் ஈரானிய அதிபர்கள் மிக முக்கியமான ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார்கள். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினும் ஈரானினுடைய அதிபர் மசூத் பெசாஷ்கியான் அவர்களும் மிக நீண்ட நேரமாக தொலைபேசி வழியாக இந்த சிரியாவின் நிலைமை குறித்து உரையாடி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக சிரியாவில் அதிகரித்து வரும் பதற்றம், இதற்கு பின்னணியில் யாரெல்லாம் இருக்கின்றார்கள், எந்த நாடுகள் இருக்கின்றன, எந்த வல்லரசுகள் இருக்கின்றன என்பதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் தற்போது எழுந்திருக்கின்றன. ஏனெனில் அங்கு சிரியாவுக்கு சிரிய இராணுவத்திற்கு ஆதரவாக இருப்பவர்கள் ஈரானும் ரஷ்யாவும் இரண்டு நாடுகள் மட்டும். ஆனால் அந்த பிராந்தியத்தில் துருக்கியாக இருக்கலாம், இஸ்ரேலாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம், ஏனைய மேற்குலக நாடுகளின் கூட்டணி அனைத்துமே சிரியாவினுடைய அசாத் ஆட்சிக்கு எதிராகவே இருக்கின்றார்கள். எனவே இந்த கிளர்ச்சி படையின் தாக்குதலுக்கு பின்னணியில் கூட இவர்கள் துருக்கியினுடைய ஆதரவு பெற்ற கிளர்ச்சியாளர்கள் என பலரும் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் துருக்கி இந்த இடத்தில் நாங்கள் இந்த கிளர்ச்சி படைக்கு ஆதரவு அளிக்கவில்லை எனவும், இந்த தாக்குதல் சிரியாவில் தற்போது நடைபெறும் மோதல்களுக்கு பின்னால் தாங்கள் இல்லை என்பதை இரண்டு தடவை கூறியிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் துருக்கி மீது மிகப்பெரிய சந்தேகம் இருக்கின்றது. எனவே இந்த கிளர்ச்சி படை கடந்த காலங்களில் துருக்கி ஆதரவுடன் தான் பல தாக்குதல்களை பல ஆபரேஷன்களை நடத்தியிருந்தார்கள். ஆனால் தற்போது உக்ரைன் இவர்களுக்கு பயிற்சி கொடுத்ததாக கூறியிருந்தார்கள். இஸ்ரேலும் இதில் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்ற ஊகங்கள் எழுந்திருக்கின்றன. இந்த நிலையில்தான் ஈரான் ரஷ்யா இதற்கு உண்மையில் யார் பின்னணியில் இருக்கின்றார்கள் என்பதை கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான தேவை இருப்பதாக அவர்களுடைய கூட்ட முடிவில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாவது பேச்சுவார்த்தையில் சிரியாவுக்கு இரண்டு நாடுகளுமே ரஷ்யாவும் சரி ஈரானும் சரி முழுமையான ஆதரவை இந்த இடத்தில் கொடுக்க போகின்றோம் என்ற ஒரு செய்தியையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனில் மத்திய கிழக்கில் ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் மிக ஒரு நெருக்கமான நாடாகத்தான் ஆசாத்தினுடைய சிரிய அரசு காணப்படுகின்றது. இதனால் அவர்கள் இந்த விடயம் குறித்து முக்கியமாக பேசியிருக்கின்றார்கள் என்பது தெளிவாக தெரிகின்றது. அடுத்து லெபனான் ஹிஸ்புல்லா போராளிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் தற்போது ஊசலாட தொடங்கி இருக்கின்றது. போர் நிறுத்தத்தை மீறி இரண்டு மூன்று தினங்கள் பல யுத்த நிறுத்த மீறல்களை இஸ்ரேல் செய்திருந்தார்கள் என்பதை நாங்கள் இதற்கு முன்னைய காணொலிகளிலும் தெரிவித்திருந்தோம். குறிப்பாக தெற்கு லெபனானில் எல்லைக்கருகாக இருந்த மக்கள் மீள குடியமர்ந்து வரும்போது அந்த கிராமங்களின் மீது தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இதில் மூன்று பேர் வரை காயப்படுத்தப்பட்டார்கள். மீண்டும் ஹிஸ்புல்லா போராளிகளின் இலக்குகள் என்று சொல்லி விமான தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். நேற்றைய தினம் மீண்டும் தாக்குதல்களை நடத்தி அங்கும் காயங்கள் லெபனான் பகுதிகளில் ஏற்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் மூன்று நான்கு தடவைகளுக்கு மேல் இஸ்ரேல் ஏதாவது ஒரு காரணங்களை சொல்லி யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி தாக்கிய பின்னர் ஹிஸ்புல்லாக்களும் நேற்று முதல் தடவையாக ஒரு பதிலடி கொடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த போர் நிறுத்தத்தின் பின்னர் ஹிஸ்புல்லா நடத்தி இருக்கக்கூடிய லெபனானில் நடத்தி இருந்து நடத்தி இருக்கக்கூடிய முதலாவது தாக்குதல் இஸ்ரேலிய இராணுவ முகாம்களான மவுண்ட் டோவ் பகுதியில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு படைகளினுடைய இராணுவ முகாம்களை இலக்கு வைத்து ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலை ஹிஸ்புல்லா நடத்தியிருந்தார்கள். இதில் ஏற்பட்ட சேதம் குறித்து செய்திகள் வெளியாகாவிட்டாலும் ஐடிஎஃப் ஹிஸ்புல்லா யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி இருக்கின்றார்கள், இது ஏற்றுக்கொள்ள முடியாது, இதற்கு மிகுந்த பதிலடியை தாங்கள் கொடுப்போம் என இஸ்ரேல் இராணுவம் நெதன்யாகு குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் இஸ்ரேல் தாங்கள் போர் நிறுத்தத்தை மீறி லெபனானுக்குள் நடத்திய வான்வெளி தாக்குதல் குறித்தோ பீரங்கி துப்பாக்கி சூடுகள் குறித்தோ எந்த கருத்தையும் வெளியிடவில்லை. ஆனால் ஹிஸ்புல்லா தாக்கிய பின்னர் தாங்கள் இதற்கு பதிலடி கொடுப்போம் என கூறியிருக்கும் சூழ்நிலையில் ஹிஸ்புல்லாவும் இன்று ஒரு தெளிவான ஒரு ஊடக அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். யுத்த நிறுத்தத்தை மீறுவதற்கோ அல்லது இந்த மீண்டும் இந்த பிராந்தியத்தில் அமைதியின்மையை ஏற்படுத்துவதோ ஹிஸ்புல்லாவினுடைய நோக்கம் கிடையாது. ஆனால் லெபனானின் உடைய இறையாண்மையை மீறி, ஒப்பந்த சரத்துக்களை மீறி, ஹிஸ்புல்லாவுடனான சமாதான ஒப்பந்தத்தில் சொல்லப்பட்ட விடயங்களை மீறி இஸ்ரேல் இரண்டு மூன்று தடவை தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். அதற்கான ஒரு எச்சரிக்கை வீட்டாகத்தான் நாங்கள் இந்த தாக்குதலை நேற்றைய தினம் நடத்தி இருக்கின்றோம். இதை மீறி இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல்களை நடத்தினால் நாங்களும் முழு அளவிலான ஏவுகணை ட்ரோன் தாக்குதலுக்கு எங்களுடைய போராளிகள் தயாராக இருக்கின்றார்கள் என்ற செய்தியை ஹிஸ்புல்லா வெளியிட்டிருக்கின்றார்கள். மீண்டும் இந்த ஹிஸ்புல்லாவினுடைய அறிக்கைகள் வெளியான பின்னர் மீண்டும் லெபனானின் நபதியில் இருக்கக்கூடிய முக்கியமான கிராமங்களின் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த தாக்குதல்களில் மூன்று லெபனானியர்கள் கொல்லப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஆனால் அதை சுயாதீனமாக உறுதிப்படுத்த முடியவில்லை. ஒருவேளை அவ்வாறு இந்த சமாதான ஒப்பந்தம் அமுலில் இருக்கும் காலப்பகுதியில் இஸ்ரேல் நடத்திய விமான தாக்குதலில் லெபனானியர்கள் கொல்லப்பட்டிருந்தால் நிச்சயமாக இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் இன்னும் சில நாட்களுக்குள் முறிவடையக்கூடிய ஒரு ஆபத்து ஏற்படும் என்பதை சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஏனெனில் லெபனான் குடிமக்கள் மீது அங்கொன்றும் இங்கொன்றுமாக தாக்குதலை நடத்தி கொண்டிருந்த இஸ்ரேல் லெபனான் மக்களை கொல்லும் அளவுக்கு பாரியளவு தாக்குதல்களை நடத்தினால் நிச்சயமாக ஹிஸ்புல்லாவும் இதற்கு பதிலடி கொடுப்பதற்கே முயற்சி செய்வார்கள். எனவே இந்த ஒப்பந்தம் மீண்டும் தூக்கி வீசப்படக்கூடிய ஒரு அபாயம், அச்சம் ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் லெபனான் இஸ்ரேல் எல்லையில் மீண்டும் ஒரு யுத்தம், பதற்றம் ஏற்பட்டு விடுமோ என்பது அங்கிருக்கும் மக்களினுடைய மிகப்பெரிய கவலையாக இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் அனைத்துமே இந்த போர் நிறுத்தத்தை அவர்கள் இதே சுத்தியோடு முழுமனதாக நடைமுறைப்படுத்துவதாக தெரியவில்லை. குறிப்பாக ஹிஸ்புல்லாவின் தாக்குதல்களில் இருந்து தங்களினுடைய சதித்திட்டங்களை தீட்டுவதற்கு அல்லது சற்று ஓய்வெடுத்துக் கொள்வதற்கான ஒரு காலப்பகுதியாகத்தான் இந்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டு லெபனானுக்கு எதிராக, ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக வேறு ஏதாவது திட்டங்களை இஸ்ரேல் தீட்டி வருகின்றார்களா என்ற மிகப்பெரிய சந்தேகங்களும் தற்போது எழுந்திருக்கின்றன. அடுத்து காசாவில் அல்கசாம் போராளிகள் இஸ்ரேலிய வாகனங்கள், மெர்காவா டேங்கிகளை குறிவைத்து மிக கடுமையான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். அல்கசாம் படைப்பிரிவுக்கும் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்ட ஐடிஎஃப் இராணுவத்திற்கும் இடையில் வடக்கு காசாவில் நேருக்கு நேர் மிகப்பெரிய மோதல் நடைபெற்றிருக்கின்றது. இதில் தாங்கள் அல்ஜிசா அல்ஜாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் ஏவுகணைகள் மூலம் தாக்கியதில் இஸ்ரேலுடைய மெர்காவா டேங்கி ஒன்று முற்றாக அளிக்கப்பட்டதாகவும் இஸ்ரேலினுடைய கவச வாகனம் ஒன்று பகுதியளவில் சேதப்படுத்தப்பட்டிருப்பதுமான செய்திகளை அல்கசம் படைப்பிரிவும் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே காசாவிலும் தற்போது ஒரு பதற்றமான நிலை இருக்கின்ற சூழ்நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஹமாஸ் இயக்கத்தை அச்சுறுத்தும் வகையில் ஒரு செய்தியை தன்னுடைய ட்விட்டர் பதிவில் வெளியிட்டிருந்தார். தான் பதவியேற்பதற்கு முன்பாக, அதாவது ஜனவரி இருபதாம் தேதிக்கு முன்பாக அனைத்து பணைய கைதிகளையும் விடுதலை செய்ய வேண்டும், அல்லாவிட்டால் மத்திய கிழக்கு ஒரு நரகத்தை பார்க்க நேரிடும் என ஒரு மிக கடுமையான எச்சரிக்கையை அவர் விடுத்திருந்தார். எனவே இரண்டு பக்கத்திலும் போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்யப்பட வேண்டும், பணைய கைதிகள் விடுதலையும் காசாவிலிருந்து இராணுவம் வெளியேற வேண்டும் என்றெல்லாம் பல தடவைகள் அங்கு மத்தியஸ்த குழு பேசிக் கொண்டிருக்கும் நேரத்தில் ஒரு தலைப்பட்சமாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஹமாஸுக்கு எச்சரிக்கை விடுக்கும் பாணியில் ட்ரம்ப் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். ட்ரம்ப் இந்த செய்தியை வெளியிட்டு சில மணித்தியாலங்களில் ட்ரம்புக்கு நெதன்யாகுவுக்கும் ஒரு அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய செய்தியை ஹமாஸ் அமைப்பும் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதாவது காசா மீதான போரின் போது ஸ்டேலின் தாக்குதல்களினால் மட்டும் முப்பத்தி மூன்று இஸ்ரேலிய கைதிகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி அவர்கள் வெளியிட்டிருப்பதுடன் பலர் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இனியும் இந்த போரை நிறுத்தாவிட்டால் ஏனைய கைதிகளின் நிலை கூட கவலைக்கிடமாக இருக்கின்றது. அவர்கள் கூட உயிர் பிழைப்பார்களா என்றது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. எனவே பணைய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டுமாக இருந்தால் உடனடியாக இஸ்ரேல் காசாவில் நிகழ்த்தும் யுத்தத்தை நிறுத்த வேண்டும். காசாவில் இருந்து இஸ்ரேலிய படைகள் மீண்டும் வெளியேற வேண்டும் என்பதை ஹமாஸ் ட்ரம்பின் கூற்றின் பின்னர் மீண்டும் அங்கே உறுதிப்படுத்தி கூறியிருக்கின்றார்கள் என்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் குறிப்பாக நெதன்யாகுவினுடைய இனப்படுகொலை போர்க்குற்றங்கள் குறித்து நெதன்யாகு முன்னாள் பாதுகாப்பு அமைச்சரை கைது செய்ய வேண்டும் என்ற அறிவிப்பை வெளியிட்ட பின்னர் யுஎன்ஆர்டபிள்யூஏக்கான நிதியுதவியை அதிகரிப்பதாக ஸ்பெயின் அதிபர் பெட்ரோ சான்செஸ் அவர்கள் முடிவு செய்திருப்பதாக அறிவித்திருக்கின்றார். ஆரம்பம் முதலே இஸ்ரேலினுடைய போர்க்குற்றங்களையும் இனப்படுகொலையையும் வெளிப்படையாக எதிர்ப்பதில், வெளிப்படையாக கண்டிப்பதில் நேர்மையாக செயற்பட்டு வரக்கூடிய ஒரு நாடாக ஸ்பெயின் காணப்படுகின்றது. நேட்டோவில் இருந்தாலும் கூட இஸ்ரேல் செய்வது இனப்படுகொலை தான், போர்க்குற்றம்தான், காசாவில் அப்பாவி மக்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என பல கண்டனங்களை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். இஸ்ரேலுக்கு நேரடியாக தன்னுடைய கண்டனங்களை ஐநாவில் பதிவு செய்திருந்தார். இந்த நிலையில்தான் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இஸ்ரேல் மீதான போர்க்குற்றங்களை நிரூபித்த சூழலில் யுஎன்ஆர்டபிள்யூ ஐக்கிய நாடுகளுக்கான பாலஸ்தீன தூதுவர் ஆலயத்திற்கான தங்களுடைய நிதியுதவியை தாம் அதிகரிக்கப் போகின்றோம் என்ற ஒரு அறிவிப்பையும் ஸ்பெயினுடைய அதிபர் வெளியிட்டிருக்கின்றார். நிச்சயமாக நேட்டோ நாடுகளுக்குள்ளே எந்த ஒரு பக்கத்திலும் சேராமல் தங்கள் நாட்டு அரசியலுக்கு அப்பால் பாலஸ்தீனத்தை ஆதரிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நேட்டோ நாட்டின் தலைவராக தற்போது பெட்ரோ சான்ஸ் அவர்கள் உருவெடுத்திருக்கின்றார். அவருக்கு மிகப்பெரிய ஒரு சலூட். அடுத்து சிரியாவில் ஏற்கனவே கிளர்ச்சி படைகளுக்கும் சிரிய இராணுவத்திற்கும் மோதல், ரஷ்ய படைகள் அங்கே விமான தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு பல நாட்டு படைகள் அங்கு உள்ளே மோதிக்கொண்டிருக்க இன்றைய நாளில் இஸ்ரேலும் சிரியாவின் டமாஸ்கஸ் விமான நிலையத்துக்கு அருகே அங்கு சென்று கொண்டிருந்த விமான நிலைய சாலையில் சென்று கொண்டிருந்த ஒரு காரின் மீது தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். கார் மீது இஸ்ரேல் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் கார் முற்றாக சேதப்படுத்தப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருந்தது. இது யாரை குறிவைத்து நடத்தப்பட்டது? ஏதாவது முக்கியஸ்தர்கள் சென்று கொண்டிருந்தார்களா? அவர்கள் ஹிஸ்புல்லாவின் முக்கியஸ்தர்களா அல்லது சிரிய இராணுவத்தின் முக்கியஸ்தர்களா அல்லது வேறு யாராக இருக்கலாம் என்ற செய்திகளை இதுவரை இஸ்ரேல் வெளிப்படுத்தவில்லை. ஆனால் சிரியாவின் விமான நிலைய சாலையில் தாங்கள் நடத்திய வான்வழி தாக்குதலை ஐடிஎஃப் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஏற்கனவே சிரியாவில் இருக்கும் குழப்பங்களுக்குள் இஸ்ரேலும் அங்கு ஒரு தாக்குதலை எதற்காக நேரடியான விமான தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.